ம்.
இன்னைக்கு அப்படித்தான் அன்றாட விதிக்கப்பட்டது. கோட்டையில பிறந்தாலும் போட்ட புலி தப்பாதுன்னு விதி வலியது. என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். நம்ம கையில என்ன இருக்கு?
ஆ.
மாற்ற முடியாது.
ஆமாங்க.
எதையுமே இங்க மாற்ற முடியாது. அதுக்காக எதையும் மாற்ற முடியாதுக்கா அப்படியே இருக்க முடியுமா? மாத்தி தானே ஆகணும்.
நல்ல மத்தியில் கண்ணப்பன் சாணி திரும்பி வருவான்.
எப்படி வானம் துடிக்கலாமா நெளிவு பாசையில?
இல்லை.
கூட துணைக்கு தோழி பெண்கள் வருகிறார்கள்.
ஆ
ஆனா இன்னைக்கு தோழி பெண் விடுமுறை என்ன?
ஆ.
என் அண்ணன் வருகிறார். ஆமா, வீரத்தேவன் சும்மா கிடையாது. பேர்ல ஆள் வீரத்தை வச்சிருக்காரா? அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் கந்தனுக்காக விதைக்கப்பட்டிருக்கும் திணைக்கதிர்களை அறுவடை செய்து காவல் பணியை சிறப்பா செய்யணும். நீங்க வாட்டுக்கு சண்டை ஓடுங்க, நாங்க வாட்டுக்கு நாடகத்தை நடத்துறோம்.
ம் ம்.
காவலுக்கு போகணுனே, காவல் நல்லபடியா நடக்கணும்.
சரி.
நீங்களா நினைக்கலாம் உங்க வீட்டுல ஆம்பளை பிள்ளையெல்லாம் இல்லையா, பொம்பளை பிள்ளைய காவலுக்கு அனுப்புறாங்களேன்னு.
ஆ, இருக்கா?
எனக்கு 7 அண்ணங்க இருக்கா, எரும மாடு மாதிரி இருந்து என்ன புண்ணியா?
ஆ. யார் என்னையும் சேர்த்தா?
நீங்க இதுவே கிறங்கி போனதா? ஆக 7 அண்ணன்கள் இருந்தும் திணை ஒரு பெண் குழந்தை இல்லை என் முருகனை வேண்டும், முருகன் அருளாலே வெள்ளிக்கிழங்கு தோண்டப்பட்ட பள்ளத்துல குழந்தையாக கண்டெடுத்து காவலுக்கு அனுப்புறேன் வேண்டுதல். இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஒரு பக்கம் கோவம் வேற வருது, பொறுமையா சொல்லவா? எல்லாரும் தேவர் பாட்டு பாடுங்க தேவர் பாட்டு பாடுங்கன்றீல்ல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரலாறு படிச்சிருக்கீங்களா? அப்படி எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா? ஒருத்தர் பேரை சொல்லணும்னா அவர் பேரை கெடுக்காத மாதிரியே வாழணும்ல. எப்படி வாழ்ந்த ஒருத்தரை வந்து வணங்கிட்டு அவர் சமுதாயத்துல பிறந்துக்கிட்டு எப்படி பண்ணேன்னு அப்படி சொல்லுங்க. சரி, காவல் சிறக்கணும். நாலு செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தைகள் வந்து அருவி நாடி நில்லாத்தா,
செல்லாத்தா நல்ல மாரியாத்தா
எங்கள் சிந்தைகள் வந்து அருவி நாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீகாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீகாத்தா,
கண்ணாத்தா ஆத்தா கண்ணாத்தா ஆத்தா செல்லாத்தா மாரியாத்தா
செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னாமர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த முந்தனையே செல்லாத்தா, நாடி வந்த முந்தனையே செல்லாத்தா, நீ நீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கூரை தீர்த்து புட்டு
இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரை தீர்த்துப்பட்டு
வளமான வாழ்வு தாடி மாரியாத்தா, நல்ல வழி தனையே காட்டி விடு செல்லாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து பாடாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா ஆத்தா,
ஆத்தா செல்லாத்தா நல்ல மாரியாத்தா
எங்கள் சிந்தைகள் வந்து அருவி நாடி நில்லாத்தா.
பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பசும்பால் கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
புற்றினிலே ஓட்ட வந்தோம் மாரியாத்தா.
நீங்களே ஊத்த வந்தோம் மாரியாத்தா.
நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடிச்சு புட்டு வளமான வாழ்வு தாடி மாரியாத்தா. நல்ல வழி தடங்கி காட்டி விடு செல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகிற்கு எடுத்து பாடாட்டா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. ஆத்தா
செல்லாத்தா நல்ல மாரியாத்தா
எங்கள் சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா இந்த கண்கள் இருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா.
கண்ணாத்தா ஆனாத்தா
ஆதிசக்தி மாதா கருமாரிமா,
மாரி மாதா ஆதிசக்தி மாதா மாரி மாதா
ஆதிசக்தி மாதா மாரி மாதா.
மாரி மாதா.
ஆக தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை என்று அபிராமி பட்டர் பாடியது போல மதுரையிலே மீனாட்சியாக, காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக அந்த உலகத்தையே கட்டியாலும் அகிலாண்டேஸ்வரியாக அன்னை பராசக்தி இருந்து அருள் செய்கின்றாள். அப்பேற்பட்ட சக்தியின் மூலமாக ஆறு முகங்களும் ஒரு முகமாக இணைக்கப்பட்டு முருகன் சண்முகன் என்ற பெயர் பெற்றான். சிவனுடைய நெற்றுக்கண்ணிலே ஆறு பெரும் நெருப்பு பொறிகளாக முருகனுடைய அவதாரம் நிகழும் பொழுது என்ன நிகழ்ந்துச்சு தெரியுமா? அந்த உலகம் எங்கும் ஒரே ஒளிமயமாக காட்சியளித்தது. 1000 கோடி சூரியனை உருக்கி வாய்த்தது போல ஒரு அற்புதமான ஒளி உண்டானது. கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? மனிதர்களின் சிந்தையூர். கனலிலே கருவானவன் புனலிலே உருவானவன். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே ஆறு நெருப்பு பொறிகளை அக்னி தாங்க, அக்னியிடமிருந்து வாயுடன் தாங்க, வாயு கங்கையிடம் சேர்க்க, கங்கையிடமிருந்து சரவண பொய்கையிலே நாணல் சூழ்ந்த பொய்கையிலே அவதரித்ததால் முருகன் சரவணன் என்ற பெயர் பெற்றான். ஆக 6 கார்த்திகை பெண்கள் மூலமாக வளர்க்கப்பட்டு இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இதெல்லாம் ஏன், எதுக்கு முருகன் அவதாரம் பண்ணி வந்தது என்ன?
ஏன்
கலியுகத்துல ஒரு பெரிய கொடுமையான அரக்கன் இருந்தா அந்த அரக்கனோட எல்லாம் முடிஞ்சிரும், கலியுகம் நல்லா இருக்கும்னு நினைச்சு அவதரிச்சாரு. ஆனா அதுக்கு பிறகுதான் அசுர கூட்டமே அதிகமாயிருச்சு, அங்கங்க நிறைய இருக்கு. ஆக அப்படி மற்ற சாமிக்கும் முருகனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? ஒவ்வொரு சுவாமி அவதாரம் பண்ணி ஒவ்வொருத்தரையும் அழிச்சிட்டாங்க. நரசிம்மர் அவதாரம் பண்ணார், இரணியனை அழிச்சிட்டார். ரொம்ப கொடூரமான வகையில அவருடைய மார்பை பிளந்து அழிக்கிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தருணத்துல ஒவ்வொரு அவதாரம் எடுத்து சுவாமிகள் எல்லாம் அரக்கர்களை அழித்தார்கள். ஆனால் முருகன் மட்டும்தான் அரக்கனை அழிக்காமல் அவருக்கு நல் வாழ்க்கை கொடுத்து மயிலாக சேவற்கொடியாக மாத்தி கூட வச்சிருக்கார். ஒரு அரக்கனா இருந்தாலும் அவனுக்கு திருந்துறதுக்குரிய வாய்ப்பை கொடுக்கணும் என்பதற்காக ஆணவத்தை மட்டும் அழித்து உயிர் கொடுத்து மயிலாக சேவல் கொடியாக மாற்றி தான் உடனே வைத்திருக்கக்கூடிய தெய்வம் முருகன். பாத்துக்கங்க, எதிரிக்கே மன்னிப்பு கிடைச்சிருக்குன்னா அவரை வணங்குற நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவரை வணங்கணும் முதல்ல மனதார. முருகனை வணங்கினால் முருகனுக்கு முன்பாக அவன் வேலும் அவன் மயிலும் அவன் சேவர் கொடியும் நம்மை காக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே கிடையாது. மறைகளின் முடிவால் வாக்கால் மனதினால் அளக்கூடாமல் நிறைவுடன் யாண்டுமாகி நின்றிடும் நிமலமூர்த்தி ஆறுமுக உருவாய் தோன்றி அருளோடு சரவணத்தின் வெறிகமல் கமல போதில் வீற்றிருந்து அருளினானேன்னு வேதங்களே முடிந்தாலும் முருகருடைய பெருமை சொல்லில் மாளாது. அப்பேற்பட்ட முருகனுக்காக ஏன் காவலுக்கு வந்தேன் தெரியுமா?
ஏன்
ஏன்னா முருகனை நான் காதலிக்கிறேன்,
அப்படி வந்துரு.
அதான் விஷயம். சிவபெருமான் தெரியுமா? அவர் தான் என் மாமனார்.
ஆமா.
அந்த குடும்பத்துக்கு எனக்கு நிறைய உறவு இருக்கு.
ஓஹோ. ஆ.
அவர் மேல அப்படி ஒரு காதல். தெய்வத்தையே காதலிக்கிறேன்னு நினைக்கிறியா தானே?
மாமா.
காதலிக்க கூடாது. காதலிச்சா யாரை காதலிக்கணும்னு இருக்கு. தெய்வத்தை எவ்வளவு பெரிய ஆளை காதலிக்கிறேன். நீங்க எல்லாம் அவரை வணங்குறீங்கன்னா அவர் கூட சேர்ந்து நான் இருந்தா அவ எல்லாரும் என்னையும் தானே வணங்கணும்.
ஆமா.
அதனால வள்ளலை காதலிப்பதால் வெள்ளியாக நின்று முருகனோடு சேர்ந்து வாழணும். அவர் மேல எப்படிப்பட்ட காதல்னு சொல்லிட்டு தோழிகளை சந்திச்சிடலாம். சிலு சிலு சிலுவின காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து,
சில சில வினை வினை காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை காத்து, ஒரு நீசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தாவா மாமணி.
சில சில வினை வினை காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை காத்து, வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவை நான் தான் ஓயாம ஒண்ணு என்னை துரும்பான மாண்டா, வடக்கால போகும் காற்று நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போவே, நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தோ இப்போ தீயாச்சு, மனநாள் வந்து சூட வேணும் பூமாலை போட வேணும்.
சில சில எனவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை காத்து, ஊற்று போலவே காற்று வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு சொன்னதாலே, உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் என்றும் உந்தன் எந்த நாவல் தீருமா உந்தன் வாக்கு மேடையில், எந்த நாதம் கூடுமா உந்தன் நாத வேள்வியில்? எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போனே உந்தன் பேரை ஓதும் உள்ளம் நான் நீதானே நாள்தோறும்.
நான் பாட காரணம்.
மெல்லிசை பாட்டு முழங்கிட கேட்டு இதயமே இலகுதான் இளமகிலே. நீ மந்திரம் போலே மணித்தமிழாலே இசைக்கிறாய் இழுக்கிறாய் இளவரசே. ஒரு மடமாது இணை பிரியாது இருக்குமா மறக்குமா? ஒரு பொழுதேனும் மருவிய மீனும் பிரியுமா விலகுமா? என்று இந்த லீலை எல்லாம் எல்லை தாண்டி போவது, கைகள் ஏந்தும் வீணை எல்லாம் கண்ணி போவ போதிது. முத்தம் தலைவன் இதழ் பதித்திட இதயம் தித்தித்திட புதிய மதுரசம் வழிந்திட. எங்கேயும் பொழப்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயால. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்போ நான் தானே. அடவா அன்ப காட்டு மாமா, பேசாம வாட்டலாமா?
சில சில சிலவென காற்று பக்கம் வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்கிறது பருவத்தை காத்து.
பாட்டு
ஒரு நேசம் ஒரு
பாசம்
அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தாவா மாமனே. சில சில சிலுவன் பக்கம் வர வர உரைக்குது நான்.
காற்று நாத்து போட்டு.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை காத்து.
பன்னீர் மாலச்சோரி மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. பன்னீர் மாலச்சோரி மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. செங்கோடில் தென்றல் தரும் ராகங்களே, செங்கோடில் தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்பாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். திருவேங்கடத்தில் அருள் புரிகின்றவள், திருவேங்கடத்தில் அவன் புரிகின்றவள். அவன் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அவள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. பாஞ்சாலியின் புகழ் காக்க சங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்பாடும் கங்கை பல தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.